விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த குரு பயிற்சி மே மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு guru peyarchi two thousand twenty four எப்படி இருக்கும் என்று சொல்லும் பொழுது, ஏழாவது பாவத்தில் குரு பகவான் வருகிறார். இவ்வளோ நாளாக வீணாக உங்களை கெடுத்தவர்கள் உங்களை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் குறையும். பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்த பிரச்சனைகள் குறையும். வீட்டில் மன நிம்மதி இருக்கும். வியாபாரத்தில் லாபத்தை பார்ப்பீர்கள். ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வரும் பொழுது திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். சில பேர் நல்ல பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டு பல நண்பர்களை பார்த்து அவர்களுடைய ஆலோசனையினால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு புது வழி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லலாம். வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக நல்ல காலம் என்று சொல்லலாம். இவ்வளோ நாளாக வருமானம் இல்லாமல் இருந்தீங்க, இப்போ நல்ல வருமானம் இருக்கும். பெண்களுக்கு வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கும் ப்ரமோஷன் இருக்குது, பதவி உயர்வு இருக்குது, மன நிம்மதி இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் லாபம் இருக்குது. ஆனால் நாளில் சனி பகவான் இருக்கிறாரு, அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஆனாலும் லாபம் இருக்குது. இவ்வளோ நாளாக நஷ்டம், கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே உருவாக்குங்க. நிம்மதியாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு பதவி இருக்கும், பேர் இருக்கும், விரோதிகள் குறைவார்கள். இவ்வளோ நாளாக ஓவராக இருந்த விரோதிகள் தானாக மடங்கி விடுவாங்க அப்படியே. அதனால் சந்தோஷமாக உங்கள் பதவி இருக்கும், புது புது வேலை கிடைக்கும், புது பதவி கிடைக்கும், பேர் புகழ் இருக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீர்கள், கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு வருதுங்க. இவ்வளோ நல்ல வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அதனால் மன நிம்மதி இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்னப்பா நல்லா படிப்பீங்க, ஆனால் அறத்தவரை குறை சொல்லாமல் படிக்கணும். ஏழில் வர குரு என்ன சொல்லுதுன்னா, அறத்தை வந்து நான் நல்லா படிக்கிறேன் கம் அந்த மாதிரி எல்லாம் ஆணவம்லாம் காட்டாமல் படிக்க வேண்டும். அந்த மாதிரி ஆணவம் இல்லாமல் படிச்சிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா படிப்பீர்கள். நோய் நொடி குறையும், பயம் குறையும். ஏன்னா ஆறில் இருந்த குரு வந்து நோய் நொடியும் கொடுத்துருக்கு, பயமும் கொடுத்துருக்கு, விரோதிகளையும் கொடுத்துருக்கு, அதாவது நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை முட்டாள் மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் நோய் நொடியை குறைஞ்சி, விரோதிகள் குறைஞ்சி சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க இல்லையா, நல்ல பெரிய லாபத்தை பார்க்குறீங்க. விவசாயிகளுக்கு நல்ல லாபம், பெரிய லாபம் என்று சொல்லலாம். இதில் குறை என்று சொல்லும் பொழுது சனி பகவானுடைய குறை தான். அந்த சனி பகவான் நாளில் இருக்கும் பொழுது உங்கள் முயற்சியில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குது என்று சொல்லலாம். குரு பகவானால் உங்களுக்கு அந்த அலைச்சலும் இப்பொழுது ஷார்ட் பீரியடில் குறையும் என்று சொல்லலாம். அந்த ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒன்றாம் தேதி மாறுது. ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்லோ ஸ்லோவாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், தவிர பிரச்சனைகள் குறையும் என்று சொல்லலாம். பாருங்கள், என்ன பயிர், இந்த பயிற்சியில் பல சிக்கல் இருக்கு இல்லையா, என்ன பரிகாரம் பண்ணலாம்? பரிகாரம் என்று சொல்லும் பொழுது ஏழாம் பாவத்தில் குரு ஃபஸ்ட்டு பரிகாரம், வீட்டில் வீணாக பேசக்கூடாது, விவாதம் செய்யக்கூடாது. கணவர் மனைவி யாருக்கு விருச்சிக ராசி இருக்குது, அவங்க வந்து வீட்டில் எனக்கு தெரியும், நான் உண்மைதான் பேசல, இந்த மாதிரி பேசி, நீங்கள் உண்மை பேசி ஒரு குடும்பம் ஒடிஞ்சு போகுதுன்னா அந்த மாதிரி உண்மை பேச வேண்டிய அவசியம் இல்லையா. உண்மையே ரொம்ப அதிகமாக பேசாதீர்கள். யாருடைய குடும்பத்திலையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ஒன்று,
பரிகாரம்.
அதான் ஃபஸ்ட்டு பரிகாரம், அதுதான். இரண்டாவது, நீங்கள் எந்த தீர்த்த யாத்திரைக்கு சென்றாலும் அர் அங்கு இருக்கின்ற ஊர் தெய்வம், காவல் தெய்வம், அல்லது இப்போ நாங்கள் சொல்கிறேன்னா பனாரஸ் போகிறீங்க, அவங்க பைரவர், அதை கண்டிப்பாக பார்த்துட்டு வர வேண்டும். ஆற்றில் குளிக்க வேண்டும். ரிவர்ஸில் கேஞ்சஸில் போனீங்களா, அங்கே ஒரு வாட்டி குளிச்சுட்டு வரணும். அப்போது உங்களுக்கு வந்து இருக்கின்ற பிரச்சனை குறைஞ்சு பெரிய பெரிய பணத்தை பார்ப்பீங்க. தினமும் செய்ய வேண்டிய பரிகாரத்தில் உங்களுக்கு நவகிரக கோயிலில் குரு பகவானுக்கு நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றணும். தேர்ஸ்டே தேர்ஸ்டே வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு தீபத்தை ஏற்றி கொண்டு வந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.